ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தான் வந்து போட போறோம். அது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. சரின்னு ஜூஸே போட முடியல. எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க டெய்லியும் வந்து ஒன்று ஒன்று சாப்பிட சொல்லி. அதனால பார்த்தீங்கன்னா நான் டெய்லி சாப்பிட்றது இல்லையா, அதனால வந்து அந்த நெல்லிக்காயெல்லாம் வச்சு ஜூஸ் தான் போட போறோம். வாங்க நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குதா வெளியில, அதனால எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, பால் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால சவுண்டு கேட்குது. இப்போ வந்து இந்த நெல்லிக்காயெல்லாம் வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம் சின்ன சின்னதா மிக்சியில விட்டு அடிக்கிறதுக்கு.
நெல்லிக்காயில் பெருசாக இருக்குது பிரியா.
ஒரு 3 எடுத்தா போதும்.
ஃபஸ்ட்டு நல்லா அரிஞ்சே பிரியா அது.
அதான் ரொம்ப பெருசு சின்னதாக அறிய வேண்டாம், மிக்சியில தானே விட போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு வந்து சத்து. இது வந்து நம்ம டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிடணும். ஆனால் வந்து யாரும் அதிகம் சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா இந்த இனிப்பு புளிப்பு இந்த ஒரு மாதிரி இருக்கனால சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கனால அதுக்காகவே பயந்துக்கிட்டு நானே சாப்பிட மாட்டேன் பாருங்க.
ஏன் சாப்பிட்லாம், உடம்பு நல்லது பிரியா. ரொம்ப நெல்லிக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
அவ்வளோ நல்லது, முடியும் நல்லா வளரும் நெல்லிக்காய் டெய்லி சாப்பிட்டா. உள்ளே நெல்லிக்காயெல்லாம் வந்து பீஸ் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம அங்கே ஓடுவோம், அங்கே போ. இப்போ நெல்லிக்காய் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம்.
நெல்லிக்காய் ஜூஸ் சூப்பராக இருக்குயா.
அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ஒரு சின்ன பீஸ் நெல்லிக்காய்,
இஞ்சி.
நெல்லிக்காய் இஞ்சி
ஐயோ சாரி, ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி, அது
இஞ்சி.
பிரியாவுக்கு இன்னைக்கு எல்லாமே நெல்லிக்காய் தெரியுது போல.
கொஞ்சமாக வந்து ஒரு பாதி பச்சை மிளகாய்.
பாப்பா நெல்லிக்காய், பாப்பா நெல்லிக்காய் விடு.
நெல்லிக்காய் வேணுமாடா? இந்தா.
ஆ இந்த
அவங்க எடுத்துக்குவாங்க.
கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா உப்பு, அது கூட கொஞ்சமாக தயிர்,
மோர்.
மோர் கொஞ்சம் தண்ணியாயிடுச்சு.
ஆ ஏன்
இதெல்லாம் சேர்த்து இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இதை கூட கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் நல்லா நைஸாக.
நெல்லிக்காய் கூசுதான் வாங்கி.
நெல்லிக்காய் பார்க்கறது தான் கூசும், குடிச்சு பார்த்தா அவ்வளோ ஒரு எனர்ஜி, அதில் அவ்வளோ ஒரு சத்து.
பார்த்தீங்கன்னா வந்து நெல்லிக்காய் நல்லா வந்து அரைஞ்சிட்டு பாருங்க. இப்போ வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து நெல்லிக்காய் ஜூஸுக்கு வந்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றி எப்படியா? அவ தண்ணி ஊற்றி வடிக்கிட பாரு. இல்லை இல்லை இதில் ஊற்றியா?
நம்ம பார்த்தீங்கன்னா வடிகட்டி சக்கையை தனியாக எடுத்துட்டு சாறு மட்டும் தான் குடிக்கணும். பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நெல்லிக்காய் ஜூஸுக்கு வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இதை ஒரு டம்ளருக்கு நம்ம மாற்றிடலாம். இருக்காடா
கருவேலி பிரசாத்.
புதினாவா?
உங்க வீட்டு தோட்டத்தில் பறித்தது.
புதினா வந்து இந்த நம்ம வீட்டு தோட்டத்தில் நான் வந்து ஊனி வச்சேன்.
ம்.
பாப்பா பறிச்சுட்டு வந்துட சொல்லிட்டேன். அதான் துளுத்து வர்றாப்புல. இப்போ வந்து வெயிலுக்கேற்ற ஜில்லுன்னு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் நான் தான் குடிச்சு பார்க்க போறேன். எனக்காக தான் ஜூஸே போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் குடிச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. அப்பா
ஐஸ் கட்டி பிடிங்க. இல்லை ஐஸ் கட்டி
ஐஸ் போடல, வேணா இஷ்டப்பட்டா நம்ம போட்டுக்கலாம்.
ஐஸ் போடாமல் நல்லாயிருக்கும்.
நெல்லிக்காய் ஜூஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து விருப்பப்பட்டா ஜூஸ் போடணும்னா ஐஸ் போட்டுக்கலாம். நான் ஆனா வந்து எனக்கு சளி பிடிச்சிருக்கனால நான் போடல.
அப்படி என்ன சொல்லு.
இதான் வரும்.
நல்லா இருக்கா பிரியா?
சூப்பரா இருக்கு, உண்மையா வந்து அருமையா இருக்கு.
ஆ,
பாத்தீங்கன்னா என்னோட அந்த அண்ணன் வந்து அண்ணன் இல்ல சித்தப்பா பாத்தீங்கன்னா வந்து கட் பண்ணும்போதே ஓவர் புளிப்பா இருக்கும், குடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க, பல்ல கூசுதுன்னு சொன்னாங்க. ஆனா இதுல கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சமா தயிர்லாம் சேர்த்துக்கிறதுனால அந்த நெல்லிக்காயோட புளிப்பு தன்மையோட சேர்த்து நல்லா குடிக்கிறதுக்கு கொஞ்சம் காரமா நல்லா இருக்குது. சூப்பரா இருக்கு நெல்லிக்காய் ஜூஸ்,
நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு நல்லது.
குடிக்கும் போது ஆசையா இருக்கிறது.
பாப்பா கொஞ்சம் பாப்பா கொடுங்க.
அப்பா சூப்பரா இருக்கு, உண்மையா நல்லா இருக்குச்சு. செம்மையா இருக்கு.
சரி, டம்ளர் ஊற்றி கொடு குடிச்சிட்டு. அங்கே கொஞ்சம் இருக்குல்ல.
இன்னும் கொஞ்சம் இருக்குது.
பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் வந்து வெயிலுக்கு ஏற்ற நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நாங்கள் போட்டு குடிச்சிருக்கோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லியும் வந்து டெய்லி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்று டு ஒரு நாள் அதாவது நெல்லிக்காய், அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் ஜூஸ் இது மாதிரி வந்து எடுத்துங்க, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து இது மாதிரி ஜூஸ் போட்டு பாருங்க. இந்த வீடியோ பார்த்து எப்படின்னு சொல்லுங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
வெயிலுக்கு இல்லை பிரியா, நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது உடம்பு நல்லது பிரியா, ரொம்ப நல்லது பிரியா.
நெல்லிக்காய் டெய்லி வந்து ஒன்று சாப்பிட்றதே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்படி வந்து டெய்லி ஒன்று சாப்பிடலன்னா இது மாதிரி ஜூஸா வந்து 2 நாளைக்கு ஒருக்கா நீங்க ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்க.
ஓகே.
ஏன் நல்லா இல்லைன்ட்டு ஒரு ஆள் குடிக்கிறது.
ஏ சூப்பரா இருக்குது. போய் சொல்லக்கூடாது,
நல்லா இல்லையா சாரு?
மோர் மாதிரியே இருக்குல்ல.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கா?
இந்த ஆச்சி வா.
அம்மனி குடியா, அம்மனி குடி, குடியா
இந்த
குடியா குடியா குடியா.
ஏ அது ஒரு
வச்சிக்க போய் டம்ளர் எடுத்துடா. வச்சிக்க 2 டம்ளர் எடுத்துடா.
என் பிள்ளைங்க எல்லாரும் கொடுங்க.
வா வா இங்க வாங்க. எப்படி இருக்கு ஜூஸ்? அருமையா போட்டிருக்குனா தங்க பிள்ளை. அம்மா இரு, உனக்கு ஒரு அம்மா டம்ளர் எடுத்துட்டு ஆச்சி.